நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல வாம்பே, நீ ராதா செல்வி பொந்துக்குள்ள ஓடுவாம்பே. சீர்வரிசை நாங்களா கேக்குறோம்? ஓ வசதி வாய்ப்புக்காண்டி தானே கேட்கிற.
ஆமா.
வாங்கிக்கிட்டு வர பொம்பளை உன்னுடைய தாய் தப்ப நம்ம மாப்பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவாங்க. கண்ணை திறந்துட்டீங்க, விழுத்துக்கிட்டேன். ஏடிஎம் மிஷின் என்ன கேட்குற அந்த நோனி மாவன? உனக்குத்தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோன்னா பெரிய மிஷினாக தூக்கிக்கிட்டு வரேனே. டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம், டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம்.
அப்பாடா, பப்புனுக்காரனுக்கு இந்த ஒரு செகண்ட் தான் கொடுத்து வச்சிருக்கு. யார் இந்த லூசு முண்டிட்டு தேவையில்லாம வாய விட்டது? உலகம் லோக்கல் இந்த லூசு முண்டை சொன்னா கேளுங்க. அவ புருஷன் தொல்லை தாங்காம இங்க நாடகத்துக்கே பத்தி விட்டுருக்கேன். அப்புறம் வாத்தியார, பாப்பா எப்படி இருக்கு?
சொல்லுங்க. சூப்பர்ல.
சூப்பரா இருக்கு. ஆனா வெளியே வந்தாத்தே இவ சரக்கு என்னான்னு தெரியும்.
சரக்கா?
ஆமா, விஷயம் விஷயம் நீங்க தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. வரட்டும். என்ன செய்ய
ஏங்க
பேசாம நான் ஏங்கி அடிக்கிறேன். நான் அடிக்கிறத நீ வேடிக்கை வேற பாக்குற பாத்தியா? நான் ஏங்கி அடிப்பேன், நீ மாத்திரை ஓட்டு அடிப்ப போல. இல்ல வேணாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன். எங்கங்க விளக்கானா?
இந்த வரல.
வாவ், தடி மஞ்சா காட்டு மைனா போல இருக்காளையா.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. உங்களை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. உங்க நேம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, இது வரைக்கும் நீ பார்த்ததே கிடையாது.
அது விரைக்குமா விரைக்காதானே நான் பார்க்கறது இல்லை.
அடே அப்பா,
அது இனிமே அது விரைச்சா என்ன, அது விரைக்காட்டி என்ன? இது வரையிலே உங்களை நான் இந்த நாடக உலகத்துல பார்த்தது இல்லையே.
மேடம் மேடம்,
இன்னைக்கு தான் முதல் முதலாக நீங்கள் என்கிட்ட என் கண்ணு முன்னால் தோன்றீங்க. அப்போ உங்கள்கிட்ட எப்படி பேசணும், எவ்வளோ நாகரிகமாக நடந்துக்கணும்.
ஓ இப்போ இன்னைக்கு தான் முத முத பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது.
ஆமாம், உங்களை இப்போ தான் முதல் முதல்ல பார்த்தேன். உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேடம், நீ எப்பேற்பட்ட கிறுக்கு முண்டன்னு ஊருக்கு தெரியும், நான் எப்பேற்பட்ட லூசு முண்டன்னு ஊருக்கே தெரியும்.
என்ன சார்? அது அப்புறம், அது அப்ப.
என்ன நீ இந்த வந்துகிட்டு ஆஞ்சநே நீ கரெக்டுன்னு கத்தாயிரு.
டேய் ஏறா வெங்காயம் ஏறா முதல்ல.
என்ன நீ நக்கி போற போற?
ஓ, நீ என்ன புடிச்சு புடுங்கி போட போற?
நீ எப்படி காட்டி கண்ணம்மா?
நீ என்ன பெரிய உருட்டி உரகலப்ப நாடா?
நீ பெரிய இது ஏ ஓடி
நீ என்ன பெரிய அதா முதல்ல? ஏய் அடங்கடா முதல்ல உங்க ஒப்ப மட. என்னடா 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 ஆளை பத்திய எந்த நேரமும் வந்து பொம்பளை கிட்ட பொச்சு காப்பு பயல பேசுற எழுச்சா பயல.
ஆறு உனக்கு என்னடி
நான் ரொம்ப பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். பொறுமையை ரொம்ப இழக்க வைக்கிறீங்களே.
என்ன?
யாருன்னு கேட்டா என் பேர் இந்த பேர் தாம்மா, என்னுடைய ஊர் இதுதான், நான் இதுக்காண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றவன் தான் மனிதாபி படைச்ச மனு மனுஷனா.
நான் யார் தெரியுமா?
ஆ
உனக்கு புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
புருஷனா நக்குன புருஷனா உள்ளவனே எங்கிட்ட ஏறி அடிச்சுக்கிட்டு திரியிறான்னு தெரியல. இவன் புருஷனா ஏறி அடிக்க வந்திருக்கிறான்.
அப்பா புருஷன் இருக்கானா?
வாழை வெட்டி புண்ணாக்கு முதல்ல.
யாரு நீ?
ஆ
பெரிய வெட்டி சங்கு மாதிரி பேசாதம்மா.
ஒழுக்கமா பேசுங்க.
என்ன பொம்பளை புள்ள ஆள் நல்லா இருக்கான வாய் சரியில்லையடி.
ஆ வாய் உள்ள புள்ளத்தான் தமிழ்நாட்டில் பொழைக்குமா? ஒன்ன மாதிரி ஆம்பளைக்கெல்லாம் எங்களை மாதிரி பெண்கள் பேசிக்கிட்டே இருக்கணும்.
யாரு சொன்னா? பேசி பேசியாதான் நிறைய ஆம்பளை செத்து போயிட்டியா?
பேச்ச நாங்க பேச்ச நாங்க நிப்பாட்டிட்டோம்னு வச்சுக்க, எங்களை மாதிரி பொம்பளை இருக்கலாம் நீ மண்டையில மசாலா தலை விட்டுட்டு போயிருவ.
யார் நாங்களா?
ஆமா,
நீங்க பேசி பேசிதான் புருஷன் கால்ல ரத்தம் வர வைக்கிறீங்க.
காதல் ஏ காதல் ஒரு மனுஷனுக்கு கண்ணை மறைக்குமா?
சரி,
அதே காதலை தெய்வீகமா வணங்கக்கூடிய பெண்கள் நாங்க மட்டும்தான்.
யாரு சொன்னா?
எந்த ஆம்பளையாவது முதல்ல பொம்பளைய வணங்கி பார்த்திருக்கியா?
காதலுக்காண்டி உயிரை கொடுக்கறது நாங்க தான்.
நீ உயிரை கொடுக்க மாட்ட, துணுண்டு மயிரை தான் கொடுப்ப முதல்ல. எங்க கொடுக்குற?
நான் சொல்றது வயிற்றுல உயிர்.
இந்த ஜென்மத்துல நீ உயிர் கொடுக்க முடியாது.
ஏன்
கர்ப்பப்பைய அறுத்துட்டாங்களுமே உயிரை கொடுத்துட்டு என்ன பண்ண போற சொல்லு?
கவலைப்படாத, தேரி வெளியில ஒரு கட்டப்பை வாங்கி உள்ள வளர்த்துக்கிறேன்.
ஒரு மனுஷனுக்கு அறிவு, சூடு, சொரண, வெக்கம், மானம் எல்லாமே இருக்கணும்.
மேடம், ஆம்பளையா பிறந்துட்டாலே எல்லாத்தையும் நாங்க அடக்கி ஆள்ற ஆண் வர்க்கம், புரியுதா?
அடங்கணும். எங்க அடக்கணுமோ அங்க அடக்கணும், எங்க அடங்கணுமோ அங்க அடங்கி வாழணும் முதல்ல.
சரி,
சரியா? நம்ம தமிழ்நாட்டின் கலாச்சாரம் என்ன தெரியுமா?
நீ என்னையா என்ன என்ன
கணவன் சொல்ல மனைவி கேட்கணும் இருக்காங்க.
சரி,
அதே மாதிரி மனைவி சொல்ல கணவன் கேட்கணும் முதல்ல.
அது நியாயம்னா அப்ப இதையும் நீ ஏத்துக்கிறன.
என்ன ஏத்துக்கணும்?
முத ஒரு ஆம்பளைய பொம்பளை எதிர்த்து பேசவே கூடாது. இப்படிலாம் நீ வாய் அடிச்சேன்னா உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண மூணா நாளே புருஷங்கார இதுல மிதிச்சு விரட்டி விட்டுருவேன்.
சாதிக்கக்கூடியவர் பெண்மருக்கு அதிகமா இருக்கிறாங்க. நீங்க நினைக்கிறீங்க பொம்பளை வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஊதாங்குழைய புடிச்சுக்கிட்டு அடுப்பை ஊதிக்கிட்டு சோத்தை மட்டும் அடிக்கிறாளே அப்படின்னு பெண்களை தவறான கண்ணோட்டத்துல எடை போடக்கூடாது மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
யாரு சொன்னா? நீ என்ன பண்ணி புருவ?
ஆம்பளை நீ ரெண்டு வேலை பார்த்தியன்னா பொம்பளை அஞ்சு வேலை பார்ப்ப முதல்ல.
சரி, நீ வேலை பார்த்து நக்குன உன்னையெல்லாம் யாராவது பத்து நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்கிறவங்க கூட உள்ள ஓட்டு ஓடியா போயிருவேன்.
சரியா? ம் ஆமா, மூன்றரை முழத்துல தொங்க விட்டுருக்கிறத உள்ள போட்டு நீ மணி ஆட்டுறதுக்கு மூதேவி இருக்கிறதே பச்சை மிளகா சைஸில் நீ அதை உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டினா வெளியில போட்டுக்கிட்டு ஆட்டினா விளக்கண்ண சொல்ல.
இந்த பச்சை மிளகா நம்ம வாயில வச்சு பாரு, கடவாய பேத்தா விடு.
வாயில வைக்க மாட்டேன், அம்மியில வச்சு ஒரு அரப்புத்தான்.
ஆ அரைச்சு தொண்டையில அப்பிக்க.
யாரா நீ முதல்ல?
உனக்கு புருஷன் ஆக போறேன்டி.
உனக்கு பொண்டாட்டிய ஹார்ட் ஒர்க் பண்ண நான் வந்திருக்கேன்டா.
நீ எல்லாம் எனக்கு பொண்டாட்டி தான் ஒரு அரை மணி நேரத்துல கை இழுத்துரும்.
யாரு நீ? புருஷனை வந்தனா சோளம் விதைக்கையில இழுத்துக்கிட்டு செத்துருவ.
ஏன்னா இதுலயா வளர்த்தாங்க உன் சோளத்தை?
ஆமா, முத ராத்திரி என்னைக்கு அப்படிதான் சாமான் சட்டெல்லாம் எடுபட்டு போயிரு நினைச்சுக்க.
இப்படியே பொம்பளை பேசுறிய, உனக்கு வெக்கமா இல்லையா?
நீ பார்க்கக்கூடிய நீ பார்க்காத வேலையிலே நான் பார்ப்பேன் முதல்ல.
யாரு சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
உலகத்திலேயே தன்மானம் படைத்தவர்கள் எதிலையும் விட்டு கொடுத்து போற பழக்கம் இருக்கவங்கன்னா அது ஆம்பளை மட்டும்தான் மேடம்.
உலகத்துல தன்மான படைத்த தலை சிங்கம் விட்டு கொடுத்தும் போய் கெட்டு போகாம இருக்கிறது பெண் வர்க்க நாங்கத்தான்.
யாரு சொன்னா?
நான் தான்டா சொல்றேன்.
நீ உன் உருட்டு என்கிட்ட உருட்டாத.
ஆமா, உன் பெரட்டல் என்கிட்ட பெரட்டாத.
இன்னைக்கு ஒரு பஸ்ல நிறமாச பொம்பளை வயித்தை தள்ளிக்கிட்டு ஏறிட்டா முதல்ல இறக்கப்பட்டு இடம் விடுறவே ஆம்பளை மட்டும்தான்.
சும்மாவா மாசமானாக நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல வாம்பே, நீ ராதா செல்வி பொந்துக்குள்ள ஓடுவாம்பே. நுழத்தி விடுறது நீயே.
அந்த பாம்பு அதோட சரி.
அப்புறம் பொம்பளை வ- வயிறை வீங்க வச்சாக்க அப்புறம் பஸ்ல இடம் கொடுக்கறது உன்னோடைய தலையெழுத்து தான்.
யாரு சொன்ன?
பொம்பளையும் பொம்பளையும் சேர்ந்துக்கிட்டா நாங்க கல்யாணம் பண்ணி புள்ள வத்துக்கிட்டு கிடக்குற.
யாரு?
அங்க ஒரு ஆம்பளை நீ தேவைப்படுறீல, என்ன அப்ப உண்மைதானே? அப்ப நீ விட்டு கொடுக்கணும்டா.
அப்ப இந்த லூசு முண்டைக்கிட்ட எச்சி பத்தி எடுத்து நாக்க தொங்க போட்டுற.
ஏய், எங்க அப்பனை திட்டாத வெதர் வீங்கி எடுவட்ட பயல.
யாரு? நிறுத்துறி. நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு, அஞ்சு ரூபா தாளு மயிறு. என்னைக்கு உங்க கழுத்துல ஆம்பளை திரி நாட்டுங்கிற அந்த மூணு முடிச்ச போட்டு தொலைஞ்சோமோ ஆம்பளோட சுதந்திரம் பறிக்கப்படுகிறது.
ஆமா
ஏயா பெத்த ஆத்தா பெட்ட பேச முடியலையா? கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவன் வந்தா பட்டுக்கிறது, இவன் வந்தா நொட்டிக்கிறது. மொத்த மகளை ஆம்பளை சன்ன சித்திரவதை. இதே ஆம்பளை எப்படிலாம் கவனிச்சு பாருங்க. இவங்க ஆத்தா அப்ப வீட்டுக்கு வாராங்கன்னா போதும், நம்மளை போட்டு கொடுமை. எங்க கறிக்கடைக்கு போங்க, போய் சிக்கன் எடுத்துருவாங்க, மட்டன் எடுத்துருவாங்க, ஒத்தைக்கு உங்க மாமாவுக்கும் இது தாங்க பிடிக்கும், நல்ல மண்டை கறி அறுத்து எடுத்துருவாங்க. இதுவே எங்க ஆத்தாப்ப வரட்டும், தலையில துண்டை போட்டு என்னங்க ஒரு வாரமாவே எனக்கு குத்து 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 குத்துன்னு வருதுங்க, மேலுக்கே ஒப்பல காய்ச்சல் அடிக்குதுங்க, பழைய சோறு இருக்கு புளிஞ்சு வச்சு நோத்தான போல குடிச்சாலு களவாணி முண்டை. உங்க ஆத்தா அப்ப தான் மண்டை கறி, எங்க ஆத்தா அப்ப தான் நோத்தா போல வெதற குடிக்கிறேன்.
எங்கடா வர போட வெட்டி பயல. நீங்க சொன்னீர்களே மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே, உங்கள் வசனம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. ரொம்ப அதிகமான பேச்ச ஆம்பளை பேசவே கூடாதுன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
யாரு சொன்னா?
இருங்க மாமா, நீங்க இருங்க.
ஏய்
நீங்க சொன்னீங்கல்ல த்ரீ not three நாட்னு என்ன இங்கிலீஷ் படிக்க தெரியாதவளா? மூணு முடிச்சு மூணு முடிச்சு சும்மா வேலை எறா ஓதம் தள்ளி பேர எறா முதல்ல. ஆமா சும்மா வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு பேசும்போது இடையில பேசிக்கிட்டேன்.
கேளு கேளு. ஹலோ
நீங்க சொன்னீர்களே மூணு முடிச்சு, இந்த மூணு முடிச்சு போடவங்களே இந்த காவாலி பயலுக பண்ற அட்டூழியம் நாசமத்து போறவன் கையில கட்ட முளைக்க மூணு முடிச்சு பத்து ரூபாய்க்கு நூலு கண்டை வாங்குறது, அஞ்சு ரூபாய்க்கு மஞ்சக்கிழங்க வாங்குறது, இந்த பதினஞ்சு ரூபாயில சோழியை முடிக்கிறது, இவனுக்கு மூணு லட்ச ரூபா செலவு பண்றது.
என்ன
நாற்பது கடை வாங்கிட்டு வந்து கட்டையா இருக்க அவன் கொட்டையா இருக்க, ஊரை சொந்த பொந்த பொத்த பூரா கூப்பிட்டு சோத்தை வடிச்சு இவன் புடுங்குற புடுங்குக்கு சீர் வரிசை. அப்பாச்சி வண்டி குண்டியே இருக்காது, தர்த்திரியம் முடிச்ச முண்டைக்கு வண்டி, மிக்சி, கிரைண்டரு, இவன் என்னைய போட்டு பிரட்டுறதுக்கு பஞ்சு மெத்த கட்டிலு அனைத்து நான் கொண்டு வருவேனே. இவன் நோனி வலிக்காம ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன். இந்த சின்னூண்டு மணி நாக்கு போன மணியை கொண்டுகிட்டு வந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ற மாதிரி பண்ணி முடிச்சுப்புட்டு சோழியை முடிச்சு சும்மா இருக்கிற வயிறை பழுவுன்னு மாதிரி வீங்க வச்சு அதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் செலவு, மூணு லட்ச ரூபாய். அந்த பொம்பளை தொடையை பிடிச்சிக்கலவும் வடையை பிடிச்சிக்கலவும் இந்த புள்ளைய வெக்கங்குளையை நாங்கள் படுற வாடு. அதே மாதிரி எங்கள் மாமியாக்கார் சொல்லுவா பார்த்துக்கோங்க, புள்ள அச்சூரிச்ச மாதிரியே என் மய மாதிரியே பிறக்கணும், மூக்கு அவன் மாதிரியே இருக்கணும், நாக்கு அவன் மாதிரியே இருக்கணும், நெஞ்சு அவன் மாதிரியே இருக்கும், குஞ்சு அவன் மாதிரியே குஞ்ச அப்படி இருக்கணும்னு எங்க மாமியாக்காரி சொல்லுவா. அப்ப நாங்க என்ன நினைப்போம், ஆத்தாடி ஆத்தா நம்மளை கட்டிய கணவர் நம்மளை தவிர எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்கல, அன்பு தெய்வமே அவர் மாதிரியே அச்சுறுச்ச மாதிரி நெஞ்சு குஞ்சு எல்லாமே வரணும்டா இறைவா அப்படின்னு முழுசா ஒரு பிள்ளைய பெற்று நாங்க காமிப்போமா. அடுத்த பிள்ளைக்கு அக்கௌண்ட் போடுவேன்.
ஒட்டு துணையில படுத்துக்கிட்டு மறுபடியும் நாகர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே அனகோண்டா சைஸில் தூக்கிடுவேன்.
யாரு? ராதா சொல்லி பொந்துக்குள்ள ஓடுவாங்க.
இவன் சொல்றேன் முதல் ராத்திரி, this is a முதல் ராத்திரி.
ஆறு
வீட்டில இருந்து பனானா மாதிரி ஆப்பிள் பழம் மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து விடுவாங்க.
ஆஹா, அந்த தெரிஞ்சதே ரெண்டு இங்கிலீஷ் தான்
குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி கொதறி எடுத்து புரோட்டாவுக்கு மாவு வணையிற மாதிரி வளைஞ்சு ஆண்டா தூமே எல்லா ஜோலியும் முடிச்சிருவேன். நாங்க this is this
தெரிஞ்சதே, அந்த இங்கிலீஷ் மசுறு தான்.
ஏய் எங்க அத்தை ஏய் எங்க அத்தைகிட்ட நான் நிறைய இங்கிலீஷ் கத்துக்க வேண்டாம் முதல்ல, சரியா?
This is
அப்படின்னு. அப்ப நான் என்ன சொல்றேன், முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரியா ஒரு குழந்தைய பெக்குறானா அந்த தாயோட வலி வேதனை என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
யாரு?
அம்மா அப்பா நாங்க கத்துவோம்ல, நீ எங்க வெதறிவிங்கிற மாதிரி கத்து, குண்டியில இருந்து பிய்யி தான் வரும் உனக்கு எடுவட்ட பையன்.
இங்க வாடி, நானா உன்னை சென்னை தவ முடியும். இங்க வா. ஒரு பொம்பளை இவ்வளவு தூரம் பேசுறிய, நாங்கெல்லாம் கர்ப்பமாக முடியாது.
ஏன்
எங்களுக்கு அப்படி ஆப்ஷன் ஆண்டவன் கொடுக்க கிடையாது.
ம்
முத பிள்ளை பக்கிறவங்க நீங்க முத சரியா முத பிள்ளை பக்கிறீங்களா?
ஏன்
அந்த காலத்துல பிள்ளை பத்த மறுநாளே வயக்காட்டுக்கு போச்சு வேலை பார்க்க.
ஆமா ம்
இப்ப அப்படியா? உங்க நாகரிகத்துல பொட்டனாய இதுல ஒண்ணுக்கு இருக்க விடத்துக்கு லேசா ரெண்டு கோடு விழுந்தா போதுமையா.
ம் ஆமா
செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, இந்த இதுல ஏறிக்கிட்டு நடக்காத, போட்டு ஒரு வேலை மாதிரி பாக்குறது. அப்புறம் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு ஆபரேஷன் பண்ணாதான் பிள்ளை வைப்பாங்க. இதுல வேற இந்த மயிறு சொல்றான், கட்டில மிச்சி கிரண்டு. நாங்க என்ன மயித்துக்கு கேட்கிறோம்? உங்க முகர கட்டைக்கு அம்மி அரிச்சா கை மசூர் பட்டுக்குதுன்னு மிச்சி மயிரோட வர்றீங்க. உக்காந்து மாவாட்டம் this is the குண்டி, this is குண்டி கடுக்கும்னு கிரேண்டு மசுறு இழுத்து படுக்க பஞ்சு மத்த நாங்க ஓட்டு பெரட்டுறோமா?
ஆ குண்டி குண்டி ஆமா.
நான் கேட்கிறேன், ஒரு பொம்பளை புள்ள சீரு வரிசை எம்பிட்டு கொண்டு வர, ஏன் கொண்டு வர்ற?
ஏன்டா
உங்க தாய் தகப்ப நம்ம மக கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்பிட்டு சீரு வரிசையும் பார்த்து பார்த்து கொடுத்து வர்றாங்க. நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி, தா மக கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்புட்டு சீர் வரிசை கொடுத்து வர்றோம் கோத்தா ஒப்பே, நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமகனும் டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்சாடி வாங்க?
என் அறிவு கண்ணை திறந்த மிஸ்டர் சோளங்குரி தங்கராஜ் அவர்களே,
இதுல வேற வசன மயிர் வேற.
என்னடா?
நாங்க அதே இவங்களை வர்ணிக்கிறோமா? நான் சொல்றேன், முதராத்திரின்னு எவன் கண்டுபிடிச்சானோ அவனை உண்மைக்குமே நான் செருப்புட்டு அடிப்பேன். இந்த முதராத்திரில ஆம்பளைய புள்ள மண்டைய புள்ள பொம்பளை ஆளு கழுவுங்க. அப்படியே மடியில படு போட்டு கோசுறது தலைய. மாமா என்னடி தங்கம், ஒரு மாசத்தையும் கோத்தால வச்சிருக்கணும், நம்ம ஆள் எச்சிக்கால முண்டா நாளைக்கே விரட்டுறேன். ஏன் அந்த மோகத்துல எல்லாமே சொல்லிவிட்டு கடைசியில் இதுக்கு ஒரு டைலாக் அடிக்குங்க, அத்தான் நீங்க இல்லைன்னா நான் மறுநாளே செத்துருவேன்.
ஓஹோ ம் என்னத்துக்கு நான் செத்துவிட்டு நீ பல பொம்பளைய சொல்லி பார்க்க
எதுக்கு செத்து நக்குன? ஒரு ஒரு பொம்பளை முத ஆம்பளை பார்த்தா அத்தான்றது எதுக்கு தெரியுமா?
எதுக்குடா?
அது பாசமே கிடையாது, அம்புட்டு வேஷம்.
ஆ
இந்த அத்தானுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை புள்ள நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தத்தான்.
சரிங்கத்தா சரிங்கத்தா.
கடைசியில ஆத்தாங்காப்பிட்ட போய் அழுகிறது, அம்மா நேற்று சண்டையில என் புருஷன் என் தோட்ட அத்தையா, என் சங்கிலி அத்தையா, ராத்திரி என்னை போட்டு நோனி அத்தையா.
ஆ அதுக்கு தான் சொல்லுவாங்களாம், பம்மாத்துக்காரி பணியார விற்க போயிட்டு பம்மாத்துக்காரி பணியார விற்க போனாளாம். இந்த ஊரு கம்மாக்கரையில உட்காந்துக்கிட்டு என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலைன்னு இடிச்சுக்கிட்டு செத்தாளாம். ஒரு டயலாக் அடிக்கிறான் பாருங்க. ஏண்டா வெண்ண பேச தெரியாத பொம்பளை வருவா பாரு, அவள்கிட்ட வச்சுக்கணும் ஓட்டையெல்லாம்.
என்ன?
நீ சொன்னியே சீர்வரிசை நாங்களா கேட்குற, ஓ வசதி வாய்ப்புக்காண்டி தானே கேட்குற.
ஆமா
வாங்கிக்கிட்டு வர பொம்பளை உன்னுடைய தாய் தகப்பன் நம்ம மாப்பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவாங்க. கண்ணை திறந்துட்டீங்க, விழுத்துக்கிட்டேன். ஏடிஎம் மிஷின் என்ன கேட்குற அந்த நோனி மாவன, உனக்குத்தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோன்னா பெரிய மிஷினாக தூக்கிக்கிட்டு வரேனே. டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம், டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஐயா பாலச்சந்திர ஐயா ஒரு ரெண்டாயிரம் எடுத்துக்கோங்க.
கார் இருக்கு சொல்லுவா.
சொல்றா.
இங்க வந்துடா ஐயா, காடு கிராக் ஆகி மாட்டிக்கிறேன் தெரியுங்களா? ஒரு பொம்பளை இவ்வளவு தூரத்துக்கு பேசுறியே, உனக்கெல்லாம் வாய் இல்லை, இன்னும் பத்து ஆம்பளை நீ சமாளிப்ப.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிறத
என்ன
வரலாச்சு.
தெரிஞ்சு புரிஞ்சு தான் வந்திருக்கிறேன் நான். சரியா? அதனால இடத்த காலி பண்ணுங்க. வளவல்னு பேசினா வாய்க்கு கேடு. வருஷம் ஒரு புள்ள பெத்தா உடம்பு கேடுன்னு இருக்காங்க.
மேடம்?
நான் ஆம்பளைகிட்ட அதிகமா பேசுறத நிப்பாட்டிட்டேன் முதல்ல.
ஆ
யாரு சொன்னா?
நான் தான் சொல்றேன்,
வாய முத குறைக்கிறேன்னா ஆம்பளைக்கு மரியாதை கொடு.
குடும்பத்துல கட்டுப்பாடா இருக்கணும்னா பொண்டாட்டி பேச்ச நீ கேட்கணும் முதல்ல.
யாரு கேள்வி?
நான் தானே சொல்றேன். ஆ நான் தான்டா உன் பொண்டாட்டி மொத்தமா அவட என்னடா
நான் தாண்டி உன் புருஷன் கோத்தா மலை குஞ்ச பிடிக்கிற கிழவனி முண்டை
சொல்றா.
இருக்கிறதையும் காணாம போறா போல.
ஆமா, அது இருந்தாலும் அப்படியே தள்ளிடுறேன் அப்படியே.
ஏ அப்படி பேசாத.
என்ன
தேரிருவேலி எப்பேற்பட்ட கிராமம் தெரியுமா?
சரி.
ஆனா உனக்கு இந்த பெருமை தெரியாது.
ஆ
தேரிருவேலி கம்மாக்குள்ள கடந்துச்சான் கோர, ராதாச்சொல்லி பாவாடைக்குள்ள ஓச்சான் சார.
ஆ எங்க ஏறுற எங்கடா ஏறுற?
தண்டிலையா?
அதுக்கு தான் சொன்னாங்களாம், ரோட்ல நிக்குது வேம்பு.
பொம்பளை வளர பேசுற
வேம்பு
ஏய்
என்ன சொல்லுவேன்னு தெரியும், திருட்டு முண்டை பேசாம நின்றுக்க.
சொல்ல விடுங்க மாமா.
என்ன
ரோட்ல நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு.
வேம்பு பாம்பு.
நீ தெரிஞ்ச
களவாணி முண்டை உனக்கர ஓரத்திலே உனக்காக காத்து இருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்,
ஓட்டக்கரு ஓரத்தில் உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும்.
கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ரப்பகலா தூக்கமில்லே ராசாத்தி ஒன்னு நினைப்பு, போத்தி படுத்தாலும் போகலையே ஓ சிரிப்பு.
ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு.
ஓயாம அது பண்ணிக்கிட்டு வர வெட்டிப்பேன் நானே அவுந்து அவுந்து போய்.
எனக்கு உன்னை பார்த்ததுமே கிரியேட்டிங் ஆகுது, மூடு கிரியேட்டிங் ஆகுது. ஆமா,
மாமா இதை வந்து ஒட்டுங்க மாமா.
இப்ப ஒட்டும்ப, அப்புறம் உள்ள வந்து நொட்டும்ப.
என்னங்க மாமா உங்களை கண்டோன்னே எல்லாமே கலண்டு கலண்டு வருதுங்க மாமா.
இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் நீ முண்டமா ஆடு நான் சொல்லிட்டேன் அப்பதையே. ஒவ்வொரு துணியா நான் கலட்டுறேன், நீ பேசாம இரு.
துறப்பாண்டி சாமான்ல விசில் வராம வையி.
அப்ப நீ வாய வை சரியா?
என்ன கருமத்துக்குடா சொல்றா?
மைக்கில் அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா,
அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுற,
கட்டுன பொண்டாட்டிய கம்பெடுத்து அடிக்கிறியா,
கட்டின பொண்டாட்டிய கம்பெடுத்த விரட்டுற,
அது மாத்திரம் பட்டுக்கிருமா, நான் உன்னைய தொட்டா மட்டும் நொட்டிக்கிருமா.
எவ்வளவு அது மாத்திரம் ஒத்திக்கிறம்மா.
ஒட்டி ஆடு ஒட்டி ஆடு கருவாச்சிருக்கி. ஒட்டி ஆடு வாழ இழுத்து இழுத்து ஓடிக்கிருக்கா பாத்தீங்களா? விடக்கூடாது. ஆ இவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா,
ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா
என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல,
அதை மட்டும் மறக்க முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல.
ஆசையத்தான் அடக்க முடியல. இவ ஊரோரம் ஊரோரம்
இவன் ஊரோர ஊரணிக்கு ஏய்
என்ன வாயில உத்தரவு கொடுக்க வர்றா?
இதே மண்டேடி
இல்ல தடுப்பு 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 தடுப்பு
இல்ல இன்னைக்கு ஒரு ஒரு புது ட்ரெஸ் போட்டனால ஒரு மாதிரியா நம்பு நம்புங்குது.
ஆ
நாளைக்கு ஒன்று ஏறி எட்டிக்கிறேன்.
அப்ப அரிப்பணியில் அப்படித்தான் இருக்கான், சரியா பண்ணிக்கலாம்.
ஆமாடா.
ஆ கவலைப்படாத. ஆஹா மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு,
மண்டை மேல கொண்டா ஓட்டி, ரமுண்டு கொண்ட மேல ஓட்டி.
உன் கொண்ட இல்ல பூவை வச்சு.
என்ன சொல்லி வைங்க வாத்தியார,
என்னப்பா
என்ன மாமா?
ஆவுனா கவுட்டுக்குள்ளே கைய விடுறான்.
இல்லைங்க மாமா, எங்க அப்பா சொல்லியிருக்கார், எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நீ புடிமானம் இல்லாம செய்யவே கூடாதுன்னு இருக்கார்.
புடிச்சினா
நீ இப்படி புடிச்சு புடிச்சேத
புடி குஞ்சாயிடுச்சா
புடுவஞ்சா போச்சு,
போச்சு.
சார்?
புடி குஞ்சா போச்சு.
நீ என்னைக்கு டான்ஸா வர ஆரம்பிச்சியோ அன்னையோட நாடகத்துக்கு வரப்பெல்லாம் நான் கலட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு வந்துடுவேன்.
அது என்ன விளையாடு சாமானாடா?
ஆமாப்பா, உன்கிட்ட அதை பாதுகாக்க முடியலை, திடீர்னு காணாம போயிருது.
சரி மாமா. ஆ ஆமாம் மாமா.
மூணு நாள் கழிச்சு தர்றேன், நான் எங்க ஓடுறது?
சரி, என்ன மாமா
ஆனா ஒரு விஷயம், நீ எனக்கு சித்தின்றதை மறந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிருக்க.
ஏன்டா அப்படி சொல்ற? அப்படிப்பட்ட ஆளா நானு?
ஆ
பெட்டிக்காரரே,
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மைக்கு ஒரு சொல்லவா, இந்த ராதா செல்வி எனக்கு சித்தி மகன்.
ம், நீ எனக்கு மகன். ஆமாம்,
உண்மையான முறை அதுதான்.
ஆமா
அதுதான்.
இந்த டான்ஸுக்காண்டி நாங்கள் அப்படி பேசிக்கிருக்கோம் வச்சுக்கிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
சித்தி ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுக்கோங்க,
ஓ சரி, மன்னிச்சு.
பேசணும் தப்பு தானே,
ரொம்ப பசியாக இருக்கு சித்தி.
இந்த ஜென்மத்தில் பால் வராது.
ரத்தம் தான் வரும்.
நீ எதுக்கு ஐடியா போடுறன்னு எனக்கு தெரியும்.
நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், நீ வத்து மாடு முண்டைன்னு எனக்கு தெரியும்.
வேற யார்கிட்ட கேட்ப? ஏய், இப்போ பால் சுரக்கும்டா வாய முறை வக்கத்தை பையன்.
அப்படியா சுரக்குதா?
சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லி சொல்லி ஆசையை உன்கிட்ட வளர்க்குறேன், வளர்த்தாலும் எதுவும் பிரயோஜனம்னு தெரியும்.
ம் ஆ அப்படிலாம் சொல்லாதீங்க.
இப்படி லாக் பண்ணிட்டு வந்திருக்கியே.
ஆமாங்க மாமா. ஆ
ம்
இதோ என்னுடைய ஆசை பாசத்தை எடுத்து ஓதுனா ஓதுவியா?
ஆ ஓதுவேன் ஓதுவேன்.
ஓதணும். நீ ஓதா முட்டை வந்துட.
ஆஹா.
ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வரு நினைக்கலையே ஆசைவதே முளைக்கலையே சேதி என்ன வனக்கிளையே
ஆ ஆ
வனக்கிளையே ஏதோ மோகம் ஏதோ தாகோ நேத்து வரு நினைக்கலையே ஆசைவதே முளைக்கலையே சேதி என்ன வனக்கிளியே
நினைக்கலையே முளைக்கலையே ஆ
வனக்கிளியே. லைட்டா எக்கோ எக்கோ லைட்டா. தாள பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு. தாள பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு.
தலையில் நேரமாச்சு,
சூடு கொண்ட ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு. சூடு கொண்ட ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு.
ஆசையாலே நூறு பேச்சு வார்த்தை எங்கு மூச்சையாச்சு.
பார்வையால நூறு பேச்சு வார்த்தை எங்கு மூச்சையாச்சு. போதும் போதும் காமதேவன் மூச்சு வாங்குது ரெண்டு ஜீவன். ஏதோ மோகம்
ஏதோ தாகோ வர
நேத்து வர நினைக்கிறையே.
ஆசைவது முளைக்கலையே சேதி என்ன வனக்கிளையே
ஆ ஆ
வனக்கிளையே. பொண்ணுக்கென்ன ஆச்சு நேத்து நெஞ்சுக்குள்ள சார காத்து, பொண்ணுக்கென்ன ஆச்சு நேத்து நெஞ்சுக்குள்ள சார காத்து, தொட்ட பாகம் விட்டு பார்த்து துடிப்பதென்ன கண்கள் பார்த்து, தொட்ட பாகம் விட்டு பார்த்து துடிப்பதென்ன கண்கள் பார்த்து, பக்கம் பக்கம் சுத்தி பார்த்து,
துடிக்குது இந்த இந்த காத்து
தலைக்கு மேல தண்ணி ஊத்து,
பக்கம் பக்கம் சுத்தி பார்த்து,
அதுக்குமே தள்ளி ஊத்து
தலைக்கு மேல தண்ணி ஊத்து,
விடிய சொல்லி கோழி கூவது இந்த வேளையில் நெஞ்சு தாவது
ஏதோ மோகம்
ஏதோ ராகம் ஏதோ
ஏதோ தாகோ
நேத்து வர
நினைக்கலையே
ஆசை வர.
முளைக்கலையே.
சேதி என்ன வனக்கிளையே
ஆ ஆ
வனக்கிளையே வனக்கிளையே வனக்கிளையே.
அருமையான காதல் மாமா, உங்க காதல் ரொம்ப பிடிச்சிருக்கு. தட்டினாதான் என்ன, ஏன் இப்படி உட்காந்துருக்கிய?
நன்றி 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 நன்றி.
பாட்டு பிடிக்கலையா?
ஆ
சரியாப்பா
இப்ப உள்ள பாட்டெல்லாம் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
டயர்ட்ல இருக்காங்க
ஏன் உச்சி மண்டையில தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிக்கிட்டு இருக்குனாரு. பாட்டெல்லாம் ரசிப்புத்தன்மை வேணும். இசைஞானி இளையராஜா, எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா, இந்த மாதிரி பாடலாம் உண்மைக்குமே ரொம்ப படிச்சிருக்குங்க கோழி கூவுது படத்துல.
டார்லிங்.
ஆமா,
கோழி கூவுது, கோழி விடிய காலமே கூவுது, நம்ம பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூவிடுவோம்.
நல்லா தானே இருந்துச்சு. இங்க அந்த அவரு இங்க
நோனி ஒரே கடை விட்டுருங்க, நோண்டே இருக்காம.
வாங்கினேங்க. துறப்பாண்டி இங்க வந்துரு சொல்லிட்டானு.
ஆமா
உனக்கு என்ன தூக்கம்?
இங்க வரு, பேசு, சரியான பேச.
நான் உன் டார்லிங் நிற்கும் போது உனக்கு என்ன தூக்கம்? இங்க வாங்க. தூக்கம் வேற தூக்கம். மாமா தங்கராஜ் மாமா, உங்களை பார்க்கும்போது காதல் வந்துருச்சு.
இந்த இந்த புழு ஏற்றி ஏற்றிருக்கீங்க.
வருதா?
ஹலோ,
சொல்லவா?
வர வர சொல்லிக்கிட்டே இரு.
கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்களே?
ஹலோ ஹலோ, விட மாட்டேன் விட மாட்டேன்.
ஆ நிஜமாவா?
இங்கே வரு
உங்களை நினைச்சு நினைச்சு ஓடா தேயிறே மாமா.
அண்ணே, இதை பேசக்கூடாது. இங்கே வர்றேன்.
காதல பிடிங்க.
ம் ம்
முதல்ல நல்லா இருந்துச்சு, போது நோண்டி அடி. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ளே,
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ளே,
மழை மணல
மரச்சான் நல்லா
அடடா அட சின்ன கண்ணா,
இன்னைக்கு அது ரெண்டு ஒன்னா
தனியா கேட்டா
ஒவ்வொன்னா
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ளே.
கன்னத்தை மெல்லமாய் தட்டுவே,
உன் காதிலே தேன் சுழி சொட்டுவேன்,
உன்னை நான் செல்லமாய் திட்டுவே.
என் ஊடலை தீர்த்து வை ஒட்டுவேன்.
கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள்
துடித்தால் என்ன,
கடலே உன்னை சூரியல்
குடித்தால் என்ன,
வாலிபோ கண்டு நீ உருகினாய்.
என் வாய்வழி ஜீவனை பருகினார்.
அடியே அடி சின்ன புள்ள,
அடியே அடி சின்ன புள்ள
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ளே.
மலர்ந்த நீ
மலரே
மரச்சா
மறைச்சா
நல்ல
நல்லா இல்ல.
அடடா அட சின்ன கண்ணா, அது ரெண்டில் ஒண்ணா.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டு ஒன்னா.
கதவினை மெல்லவே மூடினே,
நான் கஞ்சன் போல் புதையலை தேடினேன்,
புதையலை புடவையில் மூடினே.
நான் பூனை போல் தாவியே ஓடினேன்.
மன்மதா உந்தன் மேகங்கள் பொழிந்தால் என்ன,
மலையில் இந்த பூமியே நனைந்தால் என்ன,
என் மன்மதா உந்தன் மேகங்கள் பொழிந்தால் என்ன,
உலையில் இந்த பூமியே நனைந்தால் என்ன,
இழிப்பே
வாலிபோ கண்டு நீ உருகினாய்.
என் வாய்வழி ஜீவனை பருகினாயோ.
ஓ அடியே
அடடா
அடியே அடி சின்ன புள்ள,
அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
ஓ ஓ ஓ
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
மலர்ந்து நீ மறைச்ச அடடா அட சின்ன கண்ணா,
மலர நீ நல்ல அடடா அட சின்ன கண்ண, இன்னைக்கு அது ரெண்டில் ஒன்னா நான் தருவேன்
தனியா கேட்டா
ஒன்னா
ஒவ்வொன்னா.
அடியே அடி சின்ன புள்ள.
ஆசை துடிக்குது கண்ணுக்குள்ள.
ஆவி துடிக்குது ரூமு.